இன்றைய திருப்பதி 1130ஆம் ஆண்டு கோவிந்தராஜபுரம் என்று அழைக்கப்பட்டது. திருச்சானூரில் தாயார் இருப்பதால் திரு எனவும், மலை மீது தாயாரின் பதி பெருமாள் இருப்பதால் திருப்பதி எனவும் காலப்போக்கில் மாறியுள்ளது. திருப்பதி நகரத்தின் பிறந்த நாள் கொண்டாட்ட ஊர்வலம் கோவிந்தராஜசாமி கோயிலில் இருந்து பெண்களின் கோலாட்டம், பல்வேறு சாமி வேடங்கள் ஆட்டத்துடன் தொடங்கியது. நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது நகர மக்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடன் பஜனை செய்தனர். மண்டலி குழுவினரின் பஜனை, வேத பண்டிதர்களின் வேத பாராயணம், ராமானுஜர் உட்பட பல்வேறு சாமி அவதாரங்களுடன் வேடமணிந்து பக்தர்கள் ஊர்வலத்தில் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.